ஓகே ஆக்சுவலாக வந்து நேற்று நைட்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஷன் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம் எப்போவுமே கூட இருந்துருக்கீங்க இப்போவும் கூடவே இருங்க ஸோ தேங்க்ஸ் எல்லாம் வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நேற்று நைட் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சரி நாளைக்கு வந்து என்ன பேசணும் யூஸ்வலாக வந்து அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனே இருக்காது நான் பாட்டுக்கு ஜாலியாக அப்படியே காலைல குளித்து கிளம்பி தலைசி விட்டு வந்துடுவேன் தோன்றது பேசிட்டு போயிடுவேன் பட் இங்கே வந்து கரெக்டாக பேசியிருந்தேன் ஏன்னா எப்பயுமே ஏதாவது ஜாலியாக ஜாலியாகதான் ஜோக் போட்டு போயிடுவேன் இப்போ சரியாக அட்ரஸ் பண்ணிடணும் எல்லாரையுமே கரெக்டாக பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணேன் பார்த்தா எல்லாருமே அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க போல் ஏன்னா எல்லாருக்குமே இது சிமிலராக அந்த விஷயம் இருக்குல்ல நான் சொல்கிறது த ஒன் அண்ட் ஒன்லி யுவன் சார் ஸோ ஏறின எல்லாருமே அவங்களுக்கு எவ்வளோ பேர்ஸ்னல் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க சார் பட் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார் ஸோ இந்த சோசியல் மீடியாவில் சின்னதாக ஏதாவது நமக்கு பிடிச்ச ஒரு நம்பரை பத்தி குட்டியாக வந்தா கூட ஒரு மாதிரி இருக்கும் ஒரு இல்லை சார் அந்த அளவுக்கு பர்சனல் யாராவது எதாவது சொல்லும்போது திரும்ப போய் கமெண்ட்ல நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய டச்சை என்ன இப்படி சொல்றாங்க எது அவர் தங்க தலைமை வேறதாகவும் ஸோ அப்படி ஒரு லவ் இருக்கும் எனக்கு எப்பவுமே ஐ திங்க் நான் ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது துலாதமனம் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சார் ஸோ அப்போ வந்து அதுல இருக்க பாடல்கள் எல்லாரும் எல்லா பாட்டுமே வந்து தலைமை சாரி அதான் சொல்லல சார் எப்படியாவது வளரிடுவேன்ட்டு அந்த வளரட்டேன் சார் எய்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது துளுதலமை ரிலீஸ் ஆகிருந்தது அதுலேருந்து பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும் ஸோ அப்போ வந்து எங்கேயாவது பாட்டு ஓடிச்சுன்னா நின்று கேட்டுட்டு போவோம் ஏன்னா என் வீட்டில் வந்து டேப் கார்டரோ இல்லை டிவியோ அந்த டைம்லலாம் கிடையாது ஸோ என்னோட கசின் வீட்டில் தான் இருக்கும் அந்த ஆடியோ கேசட்டை வாங்கிட்டு போய் அங்கே கேட்பேன் அப்படியே கட் பண்ணால் ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் மன்மதன் ரிலீஸ் ஆச்சு அப்போவும் பாட்டை வந்து வெளியில் கேட்டிருப்போம் அப்போ வீட்டுக்கு டிவியில் வந்துருச்சு ஸோ மியூசிக் சேனலில் வரும் அப்போ நின்று பார்த்துட்டு இருப்போம் ஸோ அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் அந்த மியூசிக் எல்லாமே ஸோ ஆடியோ இருந்து சீடியா மாறும்போது கம்ப்யூட்டர்ல வந்து எம்பி த்ரீ பிளேயர் இருக்கும் அதுல வந்து பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம் எஸ் மின் வந்து நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம் அப்படி வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக கிரியேட் பண்ண பிளேலிஸ்ட் வந்து யுவன் சார் இதுதான் ஸோ எட்டாம் கிளாஸ் போது மியூசிக் டைரக்டர் யாருமெல்லாம் தெரியாது மியூசிக் பிடிக்கும் கேட்க ஆரம்பித்தோம் ஒரு டென்த்து படிக்கும்போது யார் இந்த பாட்டை போட்டது அப்படின்னு தெரிஞ்சு கேட்க ஆரம்பித்தோம் ஸோ அங்கேருந்து அப்படியே டிராவல் ஆகி வந்துகிட்டே இருந்தால் அந்த எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாட்டு போடுவாங்கள்ல ஸோ அந்த பாட்டில் சாரோட மியூசிக்கில் வந்து சார் வந்து ஸ்லீவ்லெஸ்ல ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாரு அதை பார்த்துட்டு இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் சாரோட பாட்டுக்கு நெருப்பு கூத்தணி பார்த்து கூத்தடிக்குது பாட்டு வந்து டான்ஸ் ஆனது அங்கேருந்து சன் மியூசிக்கில் வந்து ஷோ ஷோஸ் பண்ணும்போது என்கிட்ட கேட்டாங்க எல்லா விஜேஸ்க்கும் தனித்தனி இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க சார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான் இப்படி இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன் சார் அதனால சோ சன் மியூசிக்கில் வந்து எல்லா வீஜே எல்லா ஆங்கருக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ பண்ணாங்க அப்ப சேனல்ல வந்து சம மாசா பயங்கரமா ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னாங்க பட் அந்த ஷூட்ல என்ன ஆச்சுன்னா போட்ல முன்னாடி நின்று போயிட்டு இருக்கும்போது இந்த போட்டை லைட்டாக திருப்பிட்டாங்க சார் தண்ணிக்குள்ள ஒரு சரி ஓகே செம்ம மாசாக போடணும்னு வச்சிங்க பட் காமெடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் என்ன இதுக்கு என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு கேட்டாங்க நிறைய மாசான மியூசிக்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க பட் எனக்கு ஸ்பெஷலாக என்ன தோணுச்சுன்னா அப்படி ஒரு மாஸ் இன்ட்ரோலாம் வேணாம் இது அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்ததோ அது வீடியோவில் ரிப்ளிக்காக ஆகணும் அந்த மாதிரி ஃபன்னாவே இதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாஸ் ஹீரோஸ்க்கு பயங்கர மாசாக போட்டிருந்தீங்க சார் ஆனால் சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் வந்து ஜெயிக்கு வந்து ஒரு போட்டிருப்பீங்க அந்த மியூசிக் எப்படி இருக்குன்னா பயங்கர மாசம் ஆரம்பிச்சு போய் ஜெய் பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற மாதிரி காமெடியா முடிஞ்சிருப்பேன் எனக்கு அந்த பாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்னோட விஜே ஐடியோட மியூசிக் வந்து ஹே வாராண்டா பாட்டு தான் போட்டிருந்தோம் ஸோ எனக்கு அவ்வளோ பர்சனல் யுவன் சார் ரொம்ப நாள் அந்த பாட்டு இவருக்கு போட்டதே நினைச்சிருக்கேன் நிறைய காலேஜில் இப்பயுமே நான் காலேஜ் ஸ்டேஜ் இருக்கும்போது வாராண்டா தான் சார் போடுறாங்க ஸோ அப்படி யாருக்கோ போட்ட பாட்டை எனக்காக ஓன் பண்ணிக்கிட்டது போய் இப்போ எனக்கே எனக்குன்னு என் தலைமை மியூசிக் பண்ணிருக்காப்ல ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது பட் பை த பாட்டம் ஆஃப் ஹார்ட் ரொம்ப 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 ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் ஸ்வீட் ஆர்ட் பண்ணதுக்காக ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகெயின் சார் ஃப்ரம் த டே ஒன் அந்த நெரேஷனில் ஆரம்பித்து இப்போ வரையுமே ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நிறைய இடத்துல நானும் சுனித்தும் ஃபீல் பண்ணியிருக்கோம் ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார் நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் உங்க கால் வரும் ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு இவன் சார் கால் பண்றாரு நமக்கு அப்படின்ட்டு எடுக்கவே மாட்டாங்க எஸ் ஸோ ஸ்வீட் வந்து மார்ச் ஃபோர்டீன்த் தேட்டரில் வருது ஒரு ரொமான்டிக் ட்ராமா த கம்ப்ளீட் யுவன் சாரோட மியூசிக்கை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மார்ச் ஃபோர்டீன் தேட்டரில் வந்து எல்லாரும் படம் பாருங்க அண்ட் ஸ்வீட் ஆட் ஆரம்பித்ததை தான் சுனித் சொன்ன மாதிரி ஜோ பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து கேட்டுட்டு நெக்ஸ்ட் இது தான் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு அதில் ஒரு நம்பிக்கையோ ஒரு ட்ரஸ்ட் இருந்திருக்கும் சுனித் மேலே அது முழுக்க முழுக்க காப்பாற்றிருக்கான் ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து நிறைய இருக்கும் எல்லாருக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க பட் நான் ரொம்ப க்ளோஸாக சுனித் கூட இருந்ததுனால நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலாக நவர் ஃபர்க் தேட் ரெண்டு பேரும் ஒன்றா உக்காந்துட்டு இருக்கும்போது அண்ணன் ரொம்ப டைம் ஆகுதுண்ணே நான் எங்கள் வீட்டில் வந்து ஃபாரினில் வேலைக்கு போகலான்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கும்போது நான் சும்மா ஜாலியாக டக்குன்னு ஏதாவது சொல்கிறேன் ஜோக்காக சொல்கிற மாதிரி அப்படி நான் சொன்ன உடனே டக்குன்னு ஃபாரின் போக சொல்கிறாங்கன்னா போடா போயிட்டு வந்து படம் பண்ணலாம் அப்படின்னோடனையும் அந்த ஒரு செகண்ட் சின்னத்துக்கு கண்ணெல்லாம் கிளங்கி ஒரு மாதிரி அப்படி அமைதியாக உட்காந்து தான் டே எடுத்து மீன் தட்டுறான் நான் மீன் பண்ணி சொல்ல போயிட்டு வா நம்ம பண்ண தானே போறோம் அப்படின்னு தான் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னா அதுலேருந்து ஐ திங்க் எனக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து சினித்து கொஞ்சம் நேரம் பேசவே இல்லை பிகாஸ் ஹீ லவ்ஸ் சினிமா ரொம்ப ஸோ அது ஏதோ ஜோக்காக சொன்னேன் ஆனால் பட் நான் சீரியஸாக சொன்னது இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தான் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னது அது நடக்கும்போது அன்னைக்கு ஒரு பெயின் இருந்திருக்கும் இல்லை நமக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்றப்ப இது எவ்ரி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அதை கோத்ரூப் பண்ணுவாங்க பட் அது எல்லாத்துக்குமே பே ஆஃப் எங்கே இருக்குது அப்படின்னா வாட்ச் ஃபோர்டின் தியேட்டரில் இருக்குது ஸோ விஷிங் யூ ஆல் த வெரி பெஸ்ட் சுனித் ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர் சுனித் டேர்ன் ரைட்டர் அண்ட் டேரக்டர் ரொம்ப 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 பெருமையாக நான் சொல்லிப்பேன் ஹீஸ் மை பாய் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஹீஸ் மை பாய் அப்படின்ட்டு லவ் யூ ஸோ மச் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஸ்வீட் ஆட் தேங்க்ஸ் ஏன்னா தைரியமாக போட்டோம் ரியோராஜ் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலா வந்து பயங்கரமா ஹேர் கீர் பண்ணி பயங்கரமா க்ரூம் பண்ணி பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே யோசிப்பாப்ல அந்த படத்துல ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க டிஃப்ரெண்டா இருக்கேன் அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸ்டா கேட்கும் போது ஜாலியா இருக்கு ஓகே அண்ட் தேஷ் தேசிங் பெரியசாமி சார் இளன் பிரதர் பொன்ராமண்ணா ஸோ சார் சுரேஷ் சார் ஸோ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஆமா சார் உண்மையிலேயே போஸ்டர் ரெஃபரன்ஸ்க்கு நாங்கள் வந்து கண்ணும் கண்ணுக்குள்ள எடுத்தால்தான் பார்த்தோம் அண்டு படத்தில் தியார் பிரேமா காதல் சம்பந்தமாக நிறையா இருக்கும் நீங்கள் பாருங்க செந்தில் சார் படம் பார்த்தோன்னு கால் பண்ணி இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் ஃப்ரம் தேர் நாங்கள் நம்பிட்டு இருப்போம் நம்ம படம் நல்லா இருக்கு நல்லா வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்புவோம் ஸோ அதை வந்து வெளியிலிருந்து யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும் சார் அந்த ஸ்டார் சிந்தில் சார் தான் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார் நல்லா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து படத்தை எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் டெக்னிக்கல் டீம் எஸ் பாலாஜி சுப்ரமணியம் பிரதர் ஐ திங்க் இதுவரையும் நான் ஒர்க் பண்ண படங்களே ரொம்ப ரிச்சான ஃப்ரேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்வீட் ஆக்ட் தான் நிறைய பேச மாட்டாப்ல ஐ மீன் எங்ககிட்ட ஸோ டே ஒன்லேருந்து ஸ்வினித் கூட வந்து நிறைய க்ளோஸாக ஒரு ட்ராவல் பண்ணியிருந்தார் அமௌன் உனக்கு தெரியும் லஞ்சாமி நம்ம ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு மாதிரி எல்லாம் ஒன்றாவே அப்படியே இருப்போம் அவர் வந்து ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சின்சியராக இருப்பார் ஐ மீனிங் அந்த கேமரா அந்த லென்ஸ் கிட்டே போயிட்டார்னா ரொம்ப சின்சியராக அந்த ஒர்க்லேயே இருப்பாப்ல ஸோ அந்த லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்டே ஒரு ஃபஸ்ட் பெஞ்சு பையன் சேர்ந்தான்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எங்களோட டிஓபி ஸோ ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அவரோட ஒர்க்கும் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது தெரியும் தேங்க்யூ பிரதர் ஸ்வீட் ஆர்ட்டில் வந்து ஜாயின் பண்ணதுக்கு அண்டு தமிழரசன் சிவா பிரதர் ஸ்ரீதேவி ஸோ எல்லாருக்குமே என்னோட தேங்க்ஸ் எல்லாருக்கும் தனித்தனியாக நான் அப்புறமேட்டு தேங்க்ஸ் சொல்கிறேன் பட் எல்லாரோட மொத்த ஒர்க்கும் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது தெரியும் எப்படி பண்ணியிருக்காங்க எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அண்டு ஸ்வீட் ஆர்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய படமாக இருக்கும் ஸோ அதனால் எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள் இதெல்லாம் ஐ மீன் இப்போ ஜோ அடுத்து பண்ண போற எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமா ஒருத்தர் இருப்பார்ல ஸோ அவர் யாரு அப்படின்னா கார்த்திக் வேணுகோபாலன் என்னோட முதல் படத்தோட இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்கள் ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் நீங்க எனக்கு ஒரு படம் கொடுக்கல பிரதர் நாலு படம் கொடுத்துருக்கீங்க ஓகே பிளீஸ் பிரதர் பிளீஸ் நோட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும் எனக்கு இது எல்லாரும் ஒன்னா இருக்கணும் ஆசையா இருந்தா எங்க போறீங்க ஹரிஹரன் ராம் என்னோட ஜுவ படத்தோட டைரக்டர் வந்திருக்காரு எஸ் இப்ப ஸ்வீட் ஆர்டோட டைரக்டர்

தேங்க் யூ சார் பிடி சார்ல தாஸ்ட் இண்டேரக்டர்லாம் யாருன்னு சொல்லிருங்க பிடி சார்ல தாஸ்ட் இண்டைரக்டர்ஸ்லாம் யார் யாருன்னு சொல்லியிருக்கீங்க அடுத்த செட்டு படத்துக்கு ஃபஸ்ட்டு படத்தோட டீம்